தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கங்களினுடைய கூட்டமைப்பின் சார்பாக ஏற்கனவே 2021 தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்தே நாங்கள் வந்து அரசுக்கு ஆட்டோ கால் டாக்ஸி மற்றும் ஓட்டுநர்களினுடைய பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் தொடர்ந்து கோரிக்கைகளை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அரசு அந்த ஒரு கோரிக்கைகளுக்கு எதற்கும் இது வரைக்கும் செவிசாய்ச்சதா இல்லை. பல்வேறு போக்குவரத்துறை ஆணையர்கள் இருந்தாங்க, பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை நடத்தி மனுக்களை கொடுத்திருக்கிறோம். அந்த மனுக்களை கொடுத்தும் கூட பல்வேறு வலிமையான போராட்டங்களை நடத்தி கூட அரசு வந்து அன்றைக்கு அந்த போராட்டத்தை எப்படி கலைக்கலாம், இவங்களை எப்படி சமாதானப்படுத்தலாம் அப்படின்ற செயல்பாடுகள்ல தான் இப்போது இருக்கக்கூடிய அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே அதுல வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன வருத்தம். ஏன்னா இன்றைக்கு விடியல் ஆட்சி, யாராலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்களே பேசுறாங்க. இன்றைக்கு ஓட்டுநர் தொழிலாளர்கள் மனக்குமுறல்களோடு பல்வேறு கோரிக்கைகளை வைக்கிறோம். அதுல மிக முக்கியமானதாக பாத்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமாக 12 ஆண்டுகளா ஆட்டோமீட்டர் கட்டணத்தை உயர்த்தல. அதனால பல்வேறு பிரச்சனைகளை நாங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். வாழ்வாதாரம் பாதிக்குது. பல்வேறு ஆட்டோ ஓட்டுநர்கள் கந்து வட்டியினுடைய கொடுமைகள்ல மாட்டிக்கிட்டு சிக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 10 ஆட்டோ நீங்க கை போட்டு டெய்லி தண்டல் வாங்கிருக்கீங்களா, மாச வட்டிக்கு வாங்கிருக்கீங்களான்னா ஆமான்னு சொல்லுவாங்க. 9 பேர் ஆமான்னு சொல்லுவாங்க. கந்து வட்டிக்காரர்கள்ட்ட இன்னைக்கு அதிகமா கந்து வட்டியில மாட்டிக்கிட்டு இருக்கிறது இந்த ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் தான் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சரியான கட்டண நிர்ணயம் இல்லை. நாங்க ஏற்கனவே அமைச்சர் அவர்கள்ட்டே சொன்னோம், இது ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை நிர்ணயம் பண்றது ஒரு கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டியினுடைய அப்போது தலைவராக இருந்த இணை ஆணையர் சிவகுமரன் அவர்கள் இன்னைக்கு கூடுதல் ஆணையராகவே ஆயிட்டாரு. அப்ப அவங்களுக்கு சம்பள உயர்வு, அந்த கூட்டத்தை நடத்த அதிகாரிக்கே சம்பள உயர்வு வருது, ப்ரொமோஷன் வருது, எல்லாமே வருது. ஆனா எங்களுக்கு அந்த விஷயத்தை இன்றைக்கு வரைக்கும் அரசு நிறைவேற்றி கொடுக்கல. இதுல என்ன கொடுமைனா, நீதிமன்றமே இந்த மீட்டர் கட்டணத்தை சரி பண்ணி கொடுங்க, மாற்றி அமைங்க அப்படின்றது நீதிமன்றமே சொல்றாங்க. உயர் நீதிமன்றமே, மாண்புமிகு உயர் நீதிமன்றமே ஒரு 3 முறை சொல்லிடுச்சு. அப்படி சொல்லி, ஏன்னா ஒரு விஷயத்துல நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, இல்ல பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லலாம், பரவாயில்ல. அதையும் இந்த அரசு என்ன பண்ணல அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கண்டுகொள்ளல. ஏன்னா அரசுக்கு நீதிமன்றத்தின் வாயிலாகவும் தடை இல்லை. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப கால் டாக்ஸி ஓட்டுநர்களுடைய பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அதுல மிக முக்கியமானதாக நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கிய பிரச்சனையாக 30% வரைக்கும் கமிஷன் எடுக்கிறாங்க. இதுல குறிப்பிட்டு இந்த ஓலா, ஊபர் நிறுவனங்கள் ரெண்டுமே என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா கமிஷன் எடுக்கிறது மட்டும் இல்லாம ஒரு 5% ஜிஎஸ்டின்ற பேர்ல எடுத்து அதை அரசாங்கத்துக்கு அவங்க ஒழுங்கா கட்டுறதும் கிடையாது. அதுல பல்வேறு குளறுபடிகள் நடக்குது. இதே இது பாத்தீங்க அப்படின்னா ரேபிட்டோ, நம்ம யாத்ரி, டாக்ஸினா இந்த நிறுவனங்கள்லாம் பாத்தீங்கன்னா சாஸ் மாடல் அப்படின்ற முறையில எங்கள்கிட்ட ஒரு நாளைக்கு வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா ஒரு 45 ரூபா, 25 ரூபா அல்லது ஒரு 75 ரூபா, நிறுவனங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்ன வேறுபாடு. அப்ப வாடிக்கையாளர்கிட்ட நாங்க என்ன பணம் வாங்குறோமோ, இப்ப நீங்க வாடிக்கையாளர்களாக வரும்போது அந்த பணம் நேரடியாக எங்க பாக்கெட்டுக்கு வருது. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா குறிப்பிட்டு இதே போன்ற நம்ம ரேபிட்டோலையும் சரி, நம்ம யாத்திரையிலும் சரி, டாக்ஸினாலும் சரி, வாடிக்கையாளர்கிட்ட போறோம் அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட் வந்தா கூட எங்களோட QR கோடு தான் ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் ஆகும். இப்போ நீங்க வர்றீங்க அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட் நாங்க அக்செப்ட் பண்றோம். அந்த ட்ரிப் முடிச்சோடனே எங்களோட QR கோடு எங்க வங்கிக்கு வரக்கூடிய பணத்துக்கு தான் ஆகும். இதே ஓலா ஊபர் என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய வங்கி கணக்குல வாங்கி அதை வந்து என்ன நீங்க கொடுத்தீங்கன்னு தெரியாது, எங்களுக்கு என்ன வரும் அப்படின்றது கரெக்டா சொல்ல மாட்டாங்க. மறைமுகமா அதுல மிகப்பெரிய அளவுல என்ன பண்றாங்கன்னா திருட்டுத்தனம் பண்றாங்க. ஆன்லைன் பேமெண்ட்டை நிறைய டிரைவர், நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு, ஆன்லைன் பேமெண்ட்னாலே டிரைவர்ஸ் எடுக்காம இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் இதுதான். இத்தகைய சூழ்நிலைகள்ல கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் அந்த மிக முக்கியமான ஒரு கோரிக்கை, அரசு வந்து எல்லாரையும் இந்த கால் டாக்ஸி நிறுவனங்கள் அக்ரிகேட்டர் சட்டத்தின்படி எல்லாரையும் அழைத்து பேசி, குறிப்பா இந்த ஓலா, ஊபர், ரேபிட்டோ எல்லா நிறுவனங்களையும் அழைத்து பேசி, நம்ம யாத்திரை உட்பட எல்லா ஆப் பேஸ்ல இருக்கக்கூடிய நிறுவனங்களை அழைத்து பேசி ஒரே மாதிரி இந்த சாஸ் மாடல் ஓட்டுநர்கள்ட்ட இன்னைக்கு பேர் ஆதரவுல இருக்கக்கூடிய இந்த முறையை கொண்டு வரணும். இப்ப ஆட்டோக்கே பாத்தீங்கன்னா ஓலாலையும் ஊபர்லையும் 5% டாக்ஸ் எடுக்கிறது கிடையாது. அவங்களுக்கு 25 ரூபா தான் வாங்குறாங்க சாஸ் மாடல்ல. அப்ப கால் டாக்ஸி ஓட்டுநர்கள்ட்ட மட்டும் நீங்க ஏன் 25ல இருந்து 30% கமிஷன் எடுக்கிறீங்க? கூடுதலா என்ன பண்றீங்க, ஒரு 5% டாக்ஸ் எடுக்கிறீங்க. இந்த வேறுபாடு அந்த நிறுவனங்களே பண்றாங்க, அந்த ஓலா ஊபர் நிறுவனங்களே பண்றாங்க. இந்த விஷயத்தையும் சரி பண்ணணும். இதனால ஓட்டுநர் தொழிலாளர்கள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க. போர்ட்டர் நிறுவனம் இன்னைக்கு போக்குவரத்து துறையில என்ன புகார்களை அளித்தாலும் எடுக்கிறது இல்ல. கர்நாடகா மாநில பதிவெண்களை கொண்ட சரக்கு வாகனங்களை வச்சு இங்க ரன் பண்றாங்க. ஓவர்லோடு ஏற்ற சொல்லி போர்ட்டர் நிறுவனம் கட்டாயப்படுத்துது. இதெல்லாம் புகார் கொடுக்கிறோம். அந்த வண்டிகளை பிடிச்சி ஃபைன் போடக்கூடிய போக்குவரத்து துறை கார்ப்பரேட் நிறுவனங்கள் என்ன செஞ்சாலும் சரி அதை கண்டுக்கிறதே இல்லை. இது குறித்த புகார் கொடுத்திருக்கோம், அதை பத்தி எந்த விதமான விஷயங்களையும் நடவடிக்கை எடுப்பதில்லை. அதே போல பல்வேறு இடங்கள்ல ஆட்டோ கால் டாக்ஸிகளுக்கு, ஆட்டோன்றது ஒரு அவசரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆம்புலன்ஸ் என்ற அளவுக்கு பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வாகனம் ஆட்டோ. இன்னைக்கு 108 போய்கிட்டு இருக்கு. பல ஆண்டுகளுக்கு முன்பே பிரசவத்திற்கு இலவசம் அப்படின்னு ஆட்டோக்களுக்கு பின்னாடி எழுதியவர்கள் இந்த ஆட்டோ தொழிலாளர்கள். எத்தனையோ இந்த கொரோனா போன்ற பேரிடர் காலங்கள்ல கூட மக்களுக்காக நாங்க அந்த பணிகளை செஞ்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த ஆட்டோக்கள் ஒரு அவசரத்துக்கு போகும்போது ஏதாவது சின்ன இடங்கள்ல கூட லைனை தாண்டிட்டாங்கன்னு ஃபைன் போடுறது. ஒரு நாளைக்கு ஒரு ஃபைன் போட்டா கூட பரவாயில்ல, 2-3 ஃபைன் போடுறது. அவங்க வண்டியை போயிட்டே இருக்கும்போது நோட் பண்ணிடுறாங்க. டிராபிக் போலீஸ் என்ன பண்றாங்கன்னா ஃபைன் போட்டு விட்டுறாங்க. அதுக்கு சில நேரங்கள்ல உரிய ஆதாரங்களும் கொடுக்கறது இல்ல. வண்டியை நோட் பண்ணி போட்டு விட்டு போயிடுது. எங்கேயாவது ஒரு தெரு முனையில வண்டி நிற்கும், அவங்க வீடே அங்கதான் இருக்கும், உள்ள நிப்பாட்டிருப்பாங்க. அதை போட்டோ எடுத்துட்டு போயிட்டு 4 நாள் கழிச்சு இந்த இடத்துல வண்டி நின்றுச்சுன்னு ஃபைன், நோ பார்க்கிங் ஃபைன். ஆதாரங்கள் இல்லாமல் விதிக்கப்படக்கூடிய இந்த ஆன்லைன் அபராதங்கள் கைவிடணும். இதுல இன்னொரு மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, இன்னைக்கு ஆட்டோ கால்டாக்ஸ் தொழிலாளர்கள் சாதாரணவர்கள், படிக்காதவங்க பலர் வந்து நீங்க ஒரு ஸ்லிப் என்ன பண்றீங்கன்னா வேகன்ல அப்டேட் பண்ணிடுறீங்க. அதை எங்களால யாருக்கிட்ட திருப்பி முறையிடணும், இது வந்து தப்பா ஃபைன் போட்டிருக்காங்க அப்படின்றத யாருக்கிட்ட முறையிடணும்ன்றதே கிளாரிட்டியே இல்லை. நீங்க மின்னஞ்சல் அனுப்புங்கன்றாங்க. ஒரு ஆட்டோ தொழிலாளி, சாதாரண ஆட்டோ தொழிலாளி எப்படி மின்னஞ்சல் அனுப்புவாங்க? இந்த முகவரிக்கு, இந்த ஆணையருக்கு, இந்த குறிப்பிட்டு இந்த மாதிரி விஷயங்களை கடிதம் எழுதுங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல, ஒரு கடிதம் எழுதி இது பண்ண முடியும். அந்த மாதிரி இந்த ஆன்லைன் அபராதம் விதிச்சுட்டா தலையெழுத்து கட்டியே ஆகணுன்ற சூழ்நிலை இருக்கு. அதுல உண்மை நியாயம் இருந்தா கூட ஒரு 500 ரூபா 1000 ரூபா ஃபைன் போட்டுறாங்க, ஒரு நாள் வாழ்வாதாரம் அழிஞ்சிருது. அதை கேட்டு அலையணும்னா கூட நாங்க 4 நாள் 5 நாள் அலைய வேண்டியது இருக்கு இந்த ஆன்லைன் அபராதத்துக்கு. போக்குவரத்து துறையில கேட்டா எங்களுக்கு தெரியாதுன்றாங்க, டிராபிக்ல கேட்டா எங்க போட்டாச்சுங்க இந்த ஒரு தடவை கட்டுங்கன்றாங்க. பல அதிகாரிகள் இப்படியே பண்றாங்க. சில இடங்கள்ல தப்பு இருக்குன்னா நான் வேணா கட்டிடுறேன் அந்த ஃபைனல் சொல்றாங்களே தவிர, ஒரு தவறு நடந்திருக்குன்னா அதை திருத்துவதற்கான வழிகள் இல்லாம தான் இந்த சூழ்நிலைகள் இருந்துகிட்டு இருக்கு. அதையும் வந்து சரி பண்ணணும். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆட்டோ கால் டாக்ஸி செயலிகளை நம்ம ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அரசு துவங்கணும்னு. போக்குவரத்து துறை அமைச்சர் இறுதியாக நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில, தொழிற்சங்கங்களோடு நடைபெற்ற பேச்சுவார்த்தையில போக்குவரத்து துறை ஆணையரகத்தில் அறிவிச்சிருந்தாங்க, அரசு கும்டாவின் சார்பில் ஒரு மிகப்பெரிய அளவுல முயற்சிகளை எடுத்து அந்த ஆட்டோ கால் டாக்ஸிகளுக்கான செயலியை உருவாக்கி அந்த பணிகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. தமிழ்நாடு அரசு இப்ப வரைக்கும் அந்த பணி எதுக்கு பெண்டிங்ல இருக்குன்னா வேற எதுவுமே கிடையாது, ஆட்டோ மீட்டர் கட்டணம். ஆட்டோ மீட்டர் கட்டணம் நிர்ணயம் செய்யாம அந்த செயலியை துவங்குனா பல்வேறு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு செயலியை வேலைகளை எல்லாத்தையும் முடிச்சு சிறப்பாக கொண்டு வந்து அந்த செயலி இந்த ஆட்டோ மீட்டர் கட்டணம் நிர்ணயம் செய்யாதனால பெண்டிங்ல இருக்கு. இந்த ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை நிர்ணயம் பண்ணிட்டா உடனே நாங்க அதை லைவ் பண்ணிடுவோம் அப்படின்ற அளவுக்கு கும்டா இருக்கு. அப்ப போக்குவரத்துறை அமைச்சர், அதை நாங்க சொல்லல, போக்குவரத்துறை அமைச்சரே கும்டாவோட அந்த பணிகள் இறுதி கட்டத்துல இருக்குன்ட்டாங்க. இந்த ஆட்டோ மீட்டர் கட்டணம்ன்றது எவ்வளவு பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமானதாக இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல இன்றைக்கு பாத்தீங்கன்னா பல்வேறு ஆர்டிஓ அலுவலகங்கள்ல பாத்தீங்கன்னா லஞ்சம் ஊழல் வந்து பல்வேறு வகையில தலைவிரித்தாடுது. இது எல்லாத்துக்கும் மூளையா செயல்படக்கூடியது நம்ம போக்குவரத்துறை ஆணையரகத்தில் இருக்கக்கூடிய ரூல்ஸ் ஜேடிசியா இருக்கக்கூடிய சுரேஷ்குமார் அவர்கள் தான் பல்வேறு விஷயங்களுக்கு காரணமாக இருக்கிறாரு அப்படின்றது, மூளையாக இருக்கிறாரு அப்படின்றது குறிப்பிடப்படுது. எனவே அவர் மீது தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும். பல்வேறு விஷயங்கள்ல அவருடைய பெயர் தான் வந்து பலர் வந்து பயன்படுத்துறாங்க, அவர் தான் காரணமா இருக்காரு அப்படின்ற மாதிரி தெரிய வருது. எனவே அவரை வந்து அந்த தலைமையகத்துல பணியில வச்சுக்கிட்டு செயல்படு வந்து அவர் மீது ஏற்கனவே சில குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதை வந்து அரசு உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுத்து அவர் வந்து ஆணையரை விட அந்த அதிகாரத்துல இருந்துகிட்டு ரூல்ஸ் ஜேடிசி போக்குவரத்து துறை ஆணையரை விட அதிகாரம் மிக்கவரை போன்ற அங்க செயல்படுறாரு. எனவே அரசு வந்து அதை வந்து கண்காணிச்சு அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த கோரிக்கைகளை எல்லாத்தையும் வலியுறுத்தி கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட செயலி வடிவில் இயங்கக்கூடிய மற்றும் இந்த ஸ்டாண்டுகளில் இயங்கக்கூடிய ஆட்டோ கால் டாக்ஸிகள் வருகின்ற 19ஆம் தேதி ஒரு பொது வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போறோம். இதை தாண்டி அன்றைக்கு ராஜரத்ன ஸ்டேடியத்தில் நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி எங்களுடைய ஓட்டுநர் உரிமம், எங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை, அதே போல எங்களுடைய வாகனத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய பர்மிட், சரிங்களா? ஏன்னு பாத்தீங்கன்னா நாங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கோம், இந்த பைக் டாக்ஸியை முறைப்படுத்தணுன்றதையும் கேட்டுட்டு இருக்கோம். மஞ்சள் போர்டு கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு பயணிகள் வந்து பயன்படுத்துறாங்கன்றீங்க, மத்திய அரசினுடைய வழிகாட்டுதல்ன்றீங்க, சரி ரெகுலேட் பண்ணுங்க, முறைப்படுத்துங்கன்னு சொல்றோம். அப்ப அதையாவது முறைப்படுத்தணும், தொழிலாளிக்குள்ள வந்து அந்த பிரச்சனைகள் இல்லாம இருக்கும். இதையெல்லாம் வலியுறுத்தி இந்த கோரிக்கைகள் எதையும் செய்யாத தமிழக அரசை கண்டித்து தலைமைச் செயலாளரை சந்தித்து வாக்காளர் அடையாள அட்டையை திருப்பி கொடுத்துடுறோம். 26க்கு நாங்க ஓட்டு போறதுக்கு தயாரா இல்லை, எங்களுடைய வாக்காளர் அட்டையை ரத்து பண்ணுங்க, எங்களோட டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்துடுறோம், தொழிலே போச்சு, நாங்க டிரைவிங் லைசன்ஸ் வச்சு என்ன பண்ண போறோம்? அதே போல எங்க வாகனத்துக்கான பர்மிட்டை கொடுத்துடுறோம், அதையும் நீங்க ஓன் போர்டா மாத்தி கொடுத்துருங்க, இல்ல வாங்கி வச்சுக்கோங்க, எங்க வாகனங்கள்லாம் பர்மிட் செஞ்சுக்கோங்கன்னு 19ஆம் தேதி ராஜரத்னம் ஸ்டேடியத்துல ஒன்று கூடி எங்களுடைய ஆவணங்களை தலைமைச் செயலாளரிடம் ஒப்படைத்து நாங்க போராட்டத்தில் ஈடுபட போறோம். இது விஷயமாக அரசு உடனடியாக ஏதாவது நடவடிக்கைகளை எடுத்து எங்களுடைய நேற்று வரைக்கும் கூட நாங்க ஏன் காத்திருந்தோம்னா, இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்லயாவது ஏதாவது அறிவிப்புகள் வரும் ஆட்டோமீட்டர் கட்டணம் சம்பந்தமாக. நேற்று உணவு டெலிவரி பண்றவங்களுக்கு 20,000 ரூபாய்க்கு வண்டி வாங்க மானியம் கொடுப்போம்னு சொல்றீங்க, அந்த வண்டியே டி போர்டுல தான் இயங்கணும்னு சொல்லி கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல எல்லோ போர்டு தான் இயங்கணும்னு சொல்லி அந்த தொழில் ரீதியா பயன்படுத்தக்கூடிய டூ வீலருக்கே ஃபைன் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசும் உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கு, கான்ட்ராக்ட் கேரேஜ்ல தான் டூ வீலருக்கு பர்மிட் கொடுக்கணும், கான்ட்ராக்ட் கேரேஜ்ல நீங்க பர்மிட் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதையெல்லாம் மீறி செயல்படும் போது நீங்க அதுக்கு மானியம் அறிவிக்கிறீங்க. எங்களுக்கு மானியம் ஏதாவது அறிவிக்க வேண்டியது இருக்கா? ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை மாற்றி ஒரு ஜிஓ போட்டா எங்களுடைய அனைத்து மீட்டர்களையும் நாங்க திருத்திக்க தயாரா இருக்கிறோம். நவீன டிஜிட்டல் மீட்டர் கொடுக்கும்போது கூட புது ஆட்டோக்கள் வரும்போது அதுல இன்க்ளூட் பண்ணிருங்க, கம்பல்சரி ஆக்கிருங்க, மீதம் இருக்கக்கூடிய ஆட்டோக்களுக்கு நீங்க படிப்படியா கொடுங்க, நாங்க நவீன டிஜிட்டல் மீட்டருக்கு மாறுறோம். இல்ல இந்த கும்டா செயலியை கொண்டு வந்துட்டீங்கன்னா அதுலயே தீர்வு வந்துடும் சொல்றோம். இதை எதையுமே கண்டுக்கிறனால எங்களுடைய ஆவணங்களை திரும்ப ஒப்படைத்து இந்த நாட்டுல வாழ்றதுக்கு எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இல்லை, எங்களுக்கு தமிழக அரசு தகுதி இல்லைன்னு சொல்லுது. ஏன்னா விடியல் ஆட்சின்னு சொல்லக்கூடிய முதல்வர், குறை சொல்ல முடியாத ஆட்சியை செய்யணும்னு சொல்லக்கூடிய முதல்வர் பிங்க் ஆட்டோ கொடுத்திருக்கிறாங்க. பெண் ஓட்டுநர்கள் இன்னைக்கு சென்னையில் ஆயிரக்கணக்கான ஓட்டுநர் இருக்காங்க. கொடுத்து நான் ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சா, எங்கேயாவது பிங்க் ஆட்டோ ஓடுறது நீங்க பாத்தீங்களா? அது கொடுத்ததுல மிகப்பெரிய ஊழல். 5000 10,000 கட்சிக்காரங்க வாங்கிட்டு போற வர பெண்கள்ட்ட எல்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏதாவது அவங்களுக்கு யாராவது லைசன்ஸ் வச்சிருப்பாங்க கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா ஏற்கனவே ஆட்டோ வச்சிருப்பாங்க, அவங்க எல்லாம் கூப்பிட்டு கொடுத்து விட்டாங்க. இன்னைக்கு ஒரு ஆட்டோ கூட ஓடல, கண்ணுக்கே தெரியல பிங்க் ஆட்டோ ஓடுறது. யாராவது பாக்குறீங்களா? கண்டிப்பா இல்ல. அதுல சரி கொடுத்தீங்க, ரைட்டு, பிங்க் ஆட்டோ கொடுத்தீங்க, அந்த விமர்சனம் கூட இருக்கட்டும். என்ன கட்டணம் வசூல் பண்ணணும்னு அதையாவது சொன்னீங்களா? இப்ப பெண் ஓட்டுநர்கள் இருக்கிறாங்க ஆயிரக்கணக்கான, எங்க சங்கத்துல இருக்காங்க, எங்க தோழமை சங்கம் எல்லாத்துலயுமே இருக்காங்க, ஆயிரக்கணக்கான ஓட்டுநர்கள் இன்னைக்கு இங்க இருக்கிறாங்க, பெண் ஓட்டுநர்கள். அவங்க முதல்வர்கிட்ட கேட்கிறாங்க, கட்டணத்தை நிர்ணயம் பண்ணி கொடுங்க, பெண் பயணிகள் பாதுகாப்பை உறுதி செய்றீங்கல்ல, அப்ப பெண் ஓட்டுநர்களுடைய வாழ்வாதாரத்தை யார் உறுதி செய்வாங்க? உங்களுக்கு எலெக்ஷனுக்கு மைக் செட்டை கட்டி ஊர் ஊரா சுத்துறதுக்கு, பிரச்சாரம் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் நாங்க வேணும். ஆனா எங்களுடைய வாழ்வாதாரத்தை இந்த தமிழக அரசு வந்து முறைப்படுத்தி தருவதாக இல்லை. எங்களுடைய ஆவணங்களை ஒப்படைத்து ஒரு மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட நாங்க காத்திருக்கோம். இதனால அன்றைய தினம் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமத்திற்கு எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக வருத்தங்களை தெரியப்படுத்துகிறோம்.
வந்து
சொல்றாங்க
QR sticker ஒட்டுறதுலையும் சார் இந்த மீட்டர் கட்டணம் தான் பெரும் பிரச்சனையா இருந்துச்சு. எங்களை போக்குவரத்து காவல்துறையினுடைய இணை ஆணையர் அவர்கள் அழைத்து பேசுனாங்க. ஆட்டோ மீட்டர் கட்டணம் சம்பந்தமாக நாங்க நடவடிக்கை எடுக்க மாட்டோம், அந்த மாதிரியான புகார் வந்ததுன்னா போக்குவரத்துறைக்கு சொல்ல சொல்லிடுவோம், இது வந்து பயணிகள் பாதுகாப்புன்னு தான் சொல்லியிருக்கோம். அதுலயும் நாங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இப்ப அதுலயும் சிக்கல் வந்துச்சு. என்ன சிக்கல் வந்துச்சுன்னா, எல்லாரும் ஸ்கேன் பண்ணி அன்னைக்கு ஸ்கேன் பண்ணி ஒரு பேசஞ்சர் வந்து புகார் அளிச்சுட்டாங்க. காவல்துறை சேஸ் பண்ணி போய் பாக்குறாங்க, 20 ரூபா கூட கேட்டாங்கன்னு பிரச்சனை. அந்த QR கோடை ஒட்டிக்கிறோம். நாங்களாம் வந்து பிரதானமா பயணிகள் பாதுகாப்புல எங்களுக்கு முக்கிய பங்கு இருக்குன்னு நாங்க சொல்றோம். QR கோடை ஒட்டிக்கிறோம், நாங்க காவல்துறைக்கு சப்போர்ட் பண்றோம். இந்த மீட்டர் கட்டாயப்படுத்தி ஒட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம், கொஞ்சம் டைம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம் எல்லாருக்கும். அதெல்லாம் செய்யணும்னு இருக்காங்க. 20 ரூபா பிரச்சனைக்கு காவல்துறைக்கு இது வேலையா, ஒரு ஆட்டோவை சேஸ் பண்ணி போய்? அதனால கொஞ்சம் கட்டணத்தை நிர்ணயம் பண்ணுவதற்கு நீங்களும் முதல்வருக்கு வலியுறுத்தணும்னு சொல்லியிருக்கிறோம். அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் QR கோடை முழுசா ஒட்டணுன்றதையும் கேட்டிருக்கிறோம்.
போக்குவரத்து போலீசார் கட்டாயமா வந்து கட்டணம் கட்டினாதான் இந்த ஆட்டோ நடக்கும். அது செங்குட்டுல நடந்திருக்கு. அந்த அதனால மன உளைச்சலாக ஆட்டோ ஓட்டுநர் வந்து என்ன செய்யணும்னு தெரியாம செயல்பட்டு.
இல்ல சார், நேற்று கூட பார்த்தீங்கன்னா இணையாளரை பார்த்து நாங்கள் சொன்னதுன்னா கட்டாயப்படுத்தக்கூடாது. ஒரு ஓட்டுநர்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஸ்டிக்கர் நாங்கள் ஓட்டுறோம், ஓட்டுற பத்தி தவறு இல்லை. ஆனா கட்டாயப்படுத்தி நைட்ல ஃபோன் பண்ணி கூப்பிடுறது, ஸ்டேஷனுக்கு வரக்கூடிய அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அதை ரிலீவ் பண்ணிடுறோம், அவங்களும் வந்து ஒட்டிக்க சொல்லுன்னு சொல்லலாம், நாங்கள் ஒட்டுறோம்னு சொல்லியிருக்கிறோம்.
கட்டணங்கள் அதாவது அதுக்கான வசூல் கட்டணங்கள் ஆட்டோவுக்கு இவ்வளவு அபராத தொகை இருக்கு, அது உடனே கட்டினா மட்டும்தான் இங்க இருந்து நகர முடியாது போக்குவரத்து போலீசார் தரப்புன்னு சொல்லப்படுது.
ஏன் எந்த கட்டணம் சார் சொல்றீங்க? என்ன கட்டணம்?
ஃபைன் போட சொல்றீங்க, ஃபைன் சொல்றீங்களா?
ஃபைனு
ஆட்டோல அவரை சிக்னல் மீறல் செய்யறது வேற ஏதாவது ஈடுபட்டு இருந்தா அதுக்கான நிலைமை கொடுத்தா மட்டும்தான் இங்க இருந்து ஆட்டோ நகர முடியும்.
இல்லை சார்,
இருக்குது. அதெல்லாம் சார் நாங்க இந்த ஆன்லைன்ல சொல்லியிருக்கிறோம், ஆதாரங்கள் இல்லாமன்றத சொல்லியிருக்கிறோம்ல. இதெல்லாம் ஆட்டோ தொழிலாளி கிட்ட கட்டாயப்படுத்தக்கூடாதுன்றத சொல்லியிருக்கோம். அதை வந்து உரிய விசாரணை மேற்கொண்டு நீங்க சொல்ற மாதிரி நிறைய இடங்கள்ல நடக்குது, புடிச்சு வச்சுட்டு ஃபைனை கட்டினா அவன் 500 ரூபா ஓட்டிருப்பான், அவன் 5000 ரூபாய்க்கு எங்க பண்ணுவான்? இந்த பிரச்சனைகள்னாலேயே நிறைய பேர் கந்து வெட்டிக்கு மாட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த பிரச்சனைகள்னாலேயே. அதனாலதான் இந்த ஆன்லைன் அபராதத்துல உரிய இது ஆதாரங்கள் இல்லாமல்
ஆவண உரிய ஆதாரம் வச்சு நீங்க
சார், இந்த மீட்டர் கட்டணத்தை உயர்த்தணும்னு சொல்லி ஏற்கனவே பல முறை போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணிட்டோம். எந்த விதமான இம்பாக்டும் கிடையாது. இப்ப நடந்ததுல மட்டும் ஏதாவது
சார் இப்போ கடைசியா நாங்க வந்து டிசம்பர் 12ஆம் தேதி நாங்கள் நடத்தினோம், சைதாப்பேட்டை நடத்தினோம். அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு எல்லா பிரச்சனைகளும் தெரியும். போக்குவரத்து அமைச்சர் தலைமையில ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினா எங்களுக்கு அதுலயும் நல்ல முடிவு வரும்னு பார்த்தா அதுலயும் ஏமாற்றம் தான். தொடர்ந்து நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். பல போராட்டம் நடத்துறது எதற்காக? இந்த ஆட்டோ கட்டணம் மாற்றம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையாக தான் போராட்டம் நடத்திருக்கோம். அதே மாதிரி இந்த பைக் டாக்ஸி வந்து ஒண்ணு முறைப்படுத்துங்க, நாங்க வந்து முறைப்படுத்த ஒண்ணு மஞ்சள் குளம் போட வச்சு ஓட்டு போய் எப்படியா பண்ணிட்டு போ. முறைப்படுத்தாத ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கும் கால் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கும் டூ வீலர் பைக் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கும் பெரிய பிரச்சனையாகுது. அதை முறைப்படுத்துவதாக பேச்சுவார்த்தை நாங்கள் இதுவரை எந்த ஒரு அறிவிப்பு இல்லை. நேற்று கூட நாங்கள் அந்த அறிவிப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கட்டணம் மாற்றம் செய்வாங்க, ஏதாவது ஒரு அறிவிப்பு வரும் தான் நேற்று வச்சு நாங்கள் நேற்றுலேருந்து உட்காந்துருக்கிறோம். ஆனால் இதுவரை எங்களுக்கான அறிவிப்பே வரல. அதுல கூட இல்லீகலாக அறிவிப்பு வந்திருக்குது. தேவையில்லாம ஸ்விக்கி ஜொமோட்டோ ஸ்விக்கி வந்து வாழ்வாதாரம் முக்கியம் தான். ஆனா அவங்களுக்கு அந்த மஞ்சள் போட்டு போடுங்க, ஒரு ரோடு எடுத்து போனா எப்படி ஓட்ட முடியும்? அப்புறம் நாங்கள் வச்ச வண்டிலாம் என்ன பண்றது?
ஆகையால நம்ம சொல்றதுன்னா அரசாங்கம் ஏதாவது ஒரு அறிவிப்பு இருந்தா நாங்க வெயிட் பண்ணணும். இதுவெல்லாம் அறிவிப்பு வரல. அதன் அடிப்படையில் அந்த போராட்டத்தை
ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை அரசு ஏன் இவ்வளவு தாமதம் பண்ணதுன்னு உங்களுக்கு புரியாத மாதிரி எங்களுக்கும் புரியல. இது பொதுமக்களுக்கும் ஓட்டுநர் தொழிலாளர்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை வருது. ஓலா ஊபர் நிறுவனங்கள்லாம் அவங்க இஷ்டத்துக்கு ரேட்டு போடுறாங்க. இப்ப ஊபர் கூட நிறைய பேர் நடுவுல செய்தி ஸ்ப்ரெட் ஆச்சு, நாங்க கட்டணங்களை இனிமேல் வந்து பார்கின் பண்ணிக்கலான்னு. அந்த பிரச்சனை அன்னைக்கு அமைச்சர் உட்காந்து ஆட்டோமீட்டர் கட்டணம் நிர்ணயம் செய்யப்படும் சொல்றாரு. அடுத்த நாள் ஊபர் இப்படி சொல்றாங்க. அப்ப நீங்க என்ன சொல்றது, எங்க இஷ்டத்துக்கு தான் நாங்க செய்வோம். இதுல நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம் போக்குவரத்து துறைய, நாங்க இதே பத்திரிகையாளர் மன்றத்துல உட்காந்து 50-18 வாங்குவோம் அப்படின்னு சொன்னோம். இன்னைக்கு வரைக்கும் வாங்கிட்டு இருக்கோம். அதுல கிட்டத்தட்ட 3 லட்சம் ட்ரிப் ஓட்டி இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல எங்கள் மீது யாரும் தனிச்சு சங்கங்கள் முடிவெடுக்க முடியாத நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னீங்கல்ல, அமைச்சர் பேட்டி கொடுத்த அடுத்த நாள் இந்த செய்தியை வந்து பார்கின் பண்ணிக்கலாம்னு ஒரு கம்பெனி சொல்றாங்கல்ல, இதுவரை ஊபர் நிறுவனம் இப்படி பேசியது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கப்படும் போக்குவரத்து துறை சொல்லியிருக்கா? யாராவது அந்த அதிகாரி கிட்ட கேட்டிருக்கீங்களா? பல பேர் கேட்டிருப்பீங்க, கேட்டு பாருங்க. அதுக்கு வந்து பதிலே சொல்ல மாட்டாங்க. இங்க வந்து ஒரே ஒரு விஷயம் தான், எளியவர்களாக இருக்கக்கூடிய தொழிலாளிகள் நீங்க என்ன பண்ணாலும் தப்புங்க, கார்பரேட் நிறுவனம் என்ன பண்ணாலும் சரிங்க அப்படின்ற மனநிலைக்கு அரசு செயல்படுது.
சார், உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துற மாதிரி தான் அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க சொன்னாங்கன்னு முதலமைச்சர் கவனத்துக்கு சிறப்பா கொண்டு போய் சேர்க்கிறதா சொன்னாங்கன்னா நீங்க நம்பிக்கையா சொல்லிட்டு போனீங்க.
ஆமா
இன்ன வரைக்கும் அது போய் முதலமைச்சர் கவனத்துக்கே போய் சேரலையா, இல்ல அவங்க போய் சேர்ந்து உங்களுக்கு அதுக்கான?
சேரல, முதலமைச்சருடைய கவனத்துக்கே போல.
அது போச்சா போகலன்னு தெரியல. எப்பயும் போல நாங்க பேசிட்டோம், பேச்சுவார்த்தையில ஈடுபட்டோம்.
சார், நீங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்திருக்கீங்க, முதலமைச்சருக்கு நோட் போயிருக்காரா?
27 சங்கத்துல
என்ன சார் முதலமைச்சருக்கு
நீங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்திருக்கீங்க, இது தொடர்பாக முதலமைச்சருக்கு நோட் போயிருக்காரா?
போயிருக்கோம் போகலாம்
பல தடவை போயிருக்கு சார், நோட்ஸ் போயிருக்கு.
அப்ப எதுக்காக
அவருடைய கவனத்துக்கு போகல. அவருடைய இப்ப நாங்களே முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு கொடுக்குறோம், சிஎம் செக்ரட்டரிக்கு கொடுக்குறோம், மின்னஞ்சல் போடுறோம், சிஎம் செக்ரட்டரி கொடுக்குறோம், அவங்க எல்லாருமே சொல்றாங்க.
இல்ல சார்.
ஆனா அவருடைய நேரடி கவனத்துக்கு போகல அப்படின்றனாலதான் இந்த இடர்பாடுகள்லாம் நடைபெறுது.
சார், அது ஆட்டோ நகரத்துல சிக்னல் பாஸ் ஆனாலும் அந்த சீருடை கட்டணங்களுக்கு போலீசார் வந்து கட்டாயமா வந்து ஆட்டோ பணம் கட்டணும் கண்டிப்பா வந்து சொல்லிட்டு வராங்க. எப்படி பாக்குறீங்க?
சார். அதை முன் வச்சுதான் சார் இப்ப நம்ம சொல்றது என்னன்னா, ஆன்லைன் அபராதம் போறது தப்பு இல்லைங்களா? நீங்க வந்து ஆதாரம் இல்லாம ஆன்லைன் போறதால ஆட்டோக்காரன் கட்ட மாட்டாங்களே.
ஆன்லைன் மட்டும் இல்லை சார், பொதுவாகவே வந்து சீருடை, டிடிஎஸ் ஸோ இந்த மாதிரி விஷயங்களை போக்குவரத்து வந்து அபராத தொகை கட்டினா மட்டும்தான் எங்களுக்கு வண்டி நகரும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து நிலைப்பாடு ரொம்ப மோசமா இருக்கு.
பொதுவா தான் சார் ஆன்லைனு இல்ல அப்படி
அது இந்த நிலைப்பாடை வந்து காவல்துறை மாற்றிக்கொள்ளணும் சார். இப்ப சீருடை இது போன்ற விஷயங்கள்லாம் நாங்களே எங்க ஓட்டுநர்கள்ட்ட நாங்க சொல்றோம், எல்லாரும் வந்து அதை கடைபிடிக்கின்றது தெளிவா சொல்றோம், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அந்த மாதிரியான நேரங்கள்ல ஏதாவது இப்ப சீருடை கூட சொல்றீங்க, நீங்க தெரிஞ்சு தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். சிக்னல்லாம் எதிர்பாராம சடனா சில இடங்கள்ல எல்லோவே வர்றது இல்ல, டைரக்டா கிரீன்ல இருந்து ரெட்டுக்கெல்லாம் போகுது. நம்பர் போடக்கூடிய இடங்கள்ல அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. அது போன்ற இடங்கள்லாம் வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தக்கூடாதுன்றத காவல்துறைக்கு நாங்க எப்பயுமே கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம்.
பதில் சொல்றாங்களா?
இல்ல, அதை வந்து பிரச்சனைனால கொஞ்சம் பேச்சுவார்த்தை மூலியமா சரி பண்ணணும்ன்றதை நாங்க எதிர்பார்க்கிறோம். சொல்லுங்க.
இதுல மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. இப்போ சிட்டி உள்ள எங்க போனாலும் சரி, சென்ட்ரல், எக்மோர், ஏர்போர்ட்டு, நாங்க டிராப் பண்ணிட்டு வெளியே வந்தா அந்த சர்க்கிள் சுத்தி எல்லா இடத்துக்கும் நோ பார்க்கிங் போர்டு வச்சிருக்கீங்க. இப்போ வாகன ஓட்டம் எங்க தான் வண்டி ஸ்டாப் பண்ணுவாங்க? பாத்ரூமும் போக முடியாது, வண்டியும் வந்து ஓய்வு எடுக்க முடியாது. இத்தனையும் எங்க போய் சாப்பிடுவாங்க? பைக்ல போனா பைக் ஓரம் கட்டியே சாப்பிடுவாங்க. கார்ல போறாங்க, ஆட்டோ டிரைவர் இருக்காங்க, வண்டி ஓரம் கட்டும் போது நேரா பைக்ல வராங்க, போலீஸ்ல போட்டோ எடுத்து போயிடுறாங்க. பார்த்தா சாப்பிட்டு வரது.
நாங்க போக்குவரத்துறை டிராபிக் அடிஷனல் பல தடவை சொல்லியிருக்கிறோம். இப்ப உதாரணத்துக்கு இங்க இருக்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் அவென்யூ மால் ஆட்டோ உள்ள போக முடியாது, உள்ள போய் வாடிக்கையாளர் ஏற்ற முடியாது, இறக்க முடியாது. அங்க போய் பாருங்க, 200-300 ஆட்டோ வாசல்ல நிற்கும், டிராபிக் ஏற்படுது. இந்த கோரிக்கைகள்லாம் நாங்க ரொம்ப நாளாவே வச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் செவி சாய்க்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை அரசு கவனத்தில் எடுத்தாதான். இப்ப இடம் இல்லைன்னா வண்டி வாங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த ரொம்ப நாளா அந்த ஃபார்ம்ல கேட்கறாங்க, ஆனா அதெல்லாம் நடைமுறைப்படுத்துறது இல்லை. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அரசு உரிய தீர்வை மேற்கொள்ளணும். சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்களோடு ஒரு முத்தரப்பு கமிட்டி ஏற்பாடு பண்ணி மிகப்பெரிய அளவுல பேச்சுவார்த்தைகள் நடத்தி எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்றத நாங்க நம்புறோம்.
கட்சிக்காரர்களுக்கு இலவசமா
இல்ல இல்ல, அது இலவசமான அந்த மானியத்துல ஆட்டோ கொடுத்தாங்கல்ல, அதுல அந்தந்த கட்சிக்காரங்க இருக்கக்கூடியவங்களே 2000 5000 வாங்கிட்டு தான் ஆட்டோ அலோகேட் பண்ணிருக்காங்க. யாரெல்லாம்
கட்சிக்காரர்கள் ஒரு சில தேர்தல் பிரச்சாரத்துக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் ஆட்டோலாம் அதுதான் இலவசம் வரோம்.
அதுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்க, அதுக்கெல்லாம் அந்த இதுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்க.
ஏன் சொல்றீங்க
இல்ல, அந்த விஷயங்களுக்கு நாங்க அவங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவியா இருக்கிறோம் சார். அந்த பிரச்சாரத்துக்கு கூடுதல் கட்டணம் கொடுத்து அவங்க வாங்குறாங்க, அரசாங்க கட்டணத்துல அவங்க வாங்குறது இல்ல. அப்ப உங்களுக்கு அந்த விஷயம் தெரியுது இல்ல, மைக் செட்டு கட்டுறதுக்கு
12 ஆண்டுக்கு முன்னாடி 25 ரூபா இருந்தது, எங்களால் ஓட்ட முடியல. எத்தனை முறை இதே பிரஸ் கிளப்ல இதோட 4-5 முறை நாங்கள் கொடுத்துட்டோம். நாங்கள் என்ன கேட்கிறோம்? ஆட்டோ கட்டணம் மாற்றி கொடுங்கன்னு கேட்கிறோம், வேற எதுவுமே கேட்கல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பைக் டாக்ஸியை முறைப்படுத்துங்க.
பிரதான
ஒன்று எல்லோ கலர் போர்டை கொடுத்து அதை முறைப்படுத்துங்க. இது வந்து நார்மலான விஷயம் தானே. அப்போ எல்லோ கலர் ஓட்ட ஆட்டோக்கூடிய ஆட்டோவும் எல்லோ கலர் ஓட்ட போர்டு வச்சு டாக்ஸியும் ஓட்டிட்டு இருக்கோம். நாங்கள் டாக்ஸ் கட்டுறோம், பர்மிட் கட்டுறோம், பொல்யூஷன் எல்லாமே ரினியூ பண்ணிக்கிறோம்.
ரெண்டே விஷயத்தை தான் சார் கேட்கிறோம். ஆட்டோமேட்டிக் கட்டணத்தை நிர்ணயம் பண்ணுங்க. பிரதானமா முக்கியமா ஓலா ஊபர் நிறுவனங்களை கூப்பிட்டு இன்றைக்கு பல்வேறு நிறுவனங்கள் வந்துட்டாங்க. சின்ன சின்ன நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்லாம் சரியா செயல்படுறாங்க. எங்கள்கிட்ட வந்து கமிஷன் அதிகமா எடுக்கிறது இல்ல, ஜிஎஸ்டி வந்து பேர்ல கொள்ளையடிக்கிறது இல்ல. அதெல்லாம் சரி பண்ணி கொடுங்கன்னா மேஜரா நாங்க இதை கேட்கிறோம்.
சார், உங்க கோரிக்கை எல்லாம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு கொடுக்குறீங்களா, இல்ல பேச்சுவார்த்தை தான் முதல்ல எதிர்பார்க்கறீங்களா?
இல்ல, நாங்க இந்த 18ஆம் தேதி நாங்க போராட்டத்திற்கு முன்னாடி எங்களுக்கு அந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கையை நிறைவேற்றினா கூட நாங்க அந்த கோரிக்கையை நிறைவேற்றியதற்காக இந்த போராட்டத்தை நாங்க வாபஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கிறோம். ஒரு கோரிக்கை ஏதாவது ஒண்ணு நிறைவேற்றி கொடுங்க. எதையுமே செய்யலைன்னா கண்டிப்பா நாங்க இந்த 19ஆம் தேதி எங்களுடைய ஆவணங்களை ஒப்படைப்போம்.
பிரதமர் முழு வேலை நிறுத்தம், முழு வேலை நிறுத்தம்.
ஏன்னா பல 4 ஆண்டுகள் செஞ்சாச்சு, கால அவகாசம் 4 வருஷம் கொடுத்துருக்கோம். இதுக்கு மேல எப்படி கொடுக்குறது? நாங்க இந்த ஒரு ஓராண்டுகளாக தான் போராட்டங்களை தீவிரப்படுத்திருக்கோம். திமுக அரசு பொறுப்பேற்று 3 ஆண்டுகளாக நாங்க இவ்வளவு போராட்டங்களை தீவிரப்படுத்தல. ஏன்னா ஆட்சியே முடியும் போது எப்ப செய்வீங்க? அதுதான் எங்களுடைய கேள்வி.
சார்?
கோர்ட்டே 3 முறை தீர்ப்பு சொல்லிருக்கு, அப்ப கூட இது பண்ணலையே.
இப்போ வந்து வரக்கூடிய நாட்கள்
கோர்ட்டே 3 முறை தீர்ப்பு சொல்லிருக்கு.
மீட்டர் கட்டணத்தை பெட்ரோல் விலைக்கு தகுந்த மாதிரி ஏற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அப்ப அதை கூட சட்டம் பண்ணாதான் பத்தி அரசாங்கத்தை எப்படி நம்ப முடியும்? இந்த அரசாங்கத்துக்கு எப்படி நம்ம இது பண்ண முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க
இப்போ இந்த முறை கண்டிப்பா வந்து அதாவது அவங்க செவிசாய்க்காத பட்சத்துல உங்களுடைய ஓட்டு உரிமையாகவும் அந்த டிரைவர் எல்லாமே ஒப்படைக்கிற மாதிரி தான்.
ஓட்டு போறது
ஆமா ஆமா, நாங்க 100% ஒப்படைக்கிறதா முடிவு பண்ணியிருக்கிறோம்
சார். மெயின் கான்செப்டே வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோவுக்கு கியூஆர் ஸ்டிக்கர் ஒட்ட சொல்றீங்க, பைக்கு எங்க ஒட்ட முடியுங்க? பைக் ஒட்ட முடியாது. அதே மாதிரி ஆட்டோக்காரன் வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் ஆனா பெனால்டி போடுறீங்க, ஃபைன் போடுறீங்க. பைக் ஏன்னா போடுறீங்களா? இதுவும் பண்ண முடியும். அப்ப முறைப்படுத்துங்க அதை. எல்லோ போர்டு வண்டியில மட்டும் வந்து யூனிஃபார்ம் போடணுன்றீங்க, சிக்னல் வந்து கரெக்டா வந்து வயலேஷன்லாம் வந்து கிரியேட் பண்ணக்கூடாதுன்றீங்க. அப்ப அதெல்லாம் அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டீப்போ ஓட்டக்கூடிய ஓட்டு மேல கொடுக்கக்கூடிய இந்த கேஸ்லாம் வந்து ஏன் பைக் மேல கொடுக்க மாட்டீங்க? இப்ப பைக்ல மட்டும் இந்த பாலியல் கொள்ளை இல்ல வந்து அடிக்கடி சண்டை நடக்கலையா? வாடிக்கையாளர் பல பிரச்சனை சந்திக்கிறாங்க பைக்லயும். அப்ப அதையும் முறைப்படுத்துங்க, ஸ்டிக்கர் அதுலயும் கொண்டு வாங்க. ஓ, வாடிக்கையாளர் ஸ்டிக்கர் நீங்க கொடுக்குறீங்க, அதே ஸ்டிக்கர் நாங்க என்ன கேட்டிருக்கோம்னா டிரைவரும் கொடுக்க சொல்லியிருக்கோம். இப்போ நாங்க வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்கோம், பின்னாடி ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. வாடிக்கையாளர் பிரச்சனைனா ஸ்டிக்கர் ஓட்ட உடனே வந்து என்னன்னா கால் போது கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்ப டிரைவர் என்ன பண்ணுவாங்க, ஃப்ரண்ட் ஸ்டிக்கர் இருந்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ண முடியும், கால் பண்ண முடியும். பேக்ல ஸ்டிக்கர் இருக்கிறதுனால வண்டியை ஸ்டாப் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி கால் பண்ண முடியாது. அது போல என்ன பண்றாங்க, வாடிக்கையாளர் உடனே வந்து டிரைவர் அடிச்சிடுறாங்க, இல்ல பாலியல் இது பண்றாங்க சொல்லிட்டு தவறான கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இப்ப இதெல்லாம் வந்து இஷ்யூலாம் வந்து எடுத்து சொல்லியிருக்கோம். இதுக்காக தான் வந்து மெயினா வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி பேசி மனு கொடுத்துருக்கோம் நாங்க. இப்போ ஆட்டோ டிரைவர் கார் டிரைவர் பார்த்தா மட்டும் நீங்க வந்து கேஸ் போடுறீங்க, பைக்கை மட்டும் நீங்க ஈஸியா விட்டுறீங்க.
அது மாதிரி பைக் டாக்ஸி அது மாதிரி ஓலா வந்தாங்கனாக்கா தொடர்ச்சியா வந்து ஆட்டோ டிரைவர் மூலியமா வந்து பயங்கர தாக்கப்படுறாங்க.
முக்கியமா பாத்தீங்கன்னா சார், அதுதான் நாங்க சொல்றோம் சார், முறைப்படுத்துறது இல்லைன்னு சொல்றது அரசோட கவனம் தானே.
சார். இப்ப அந்த சார் அதுக்குதான் சார் எங்களோட இல்ல இல்ல இப்ப
பைக் டாக்ஸி தாக்கப்படுது இல்லையா?
சார் சார் தாக்குறது ஒரு ஆன்சர் இல்ல இல்ல இப்பெல்லாம் தாக்குறதெல்லாம் கிடையாது சார். அந்த அதுக்குதான் உடன்பாடுக்கு நாங்க தடை அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் போல, முறைப்படுத்தி விடுங்கன்னு கேட்கிறோம். அந்த மாதிரி நாங்க கோரிக்கை வைக்கிறதுனால தொழிலாளர்கள் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மனநிலையில் இருக்காங்க. யாரும் இப்ப தாக்குறதுல பழைய விஷயங்கள், முன்னாடி எப்பயும் நடந்த விஷயங்களை நம்ம இப்ப கம்பேர் பண்ணக்கூடாது. அதெல்லாம் ஆட்டோ தொழிலாளிக்கும் ஓட்டுநர் தொழில் நடக்கிறது இல்லை.
இந்த கூட்டமைப்புல மொத்தம் எவ்வளவு பேர் இருக்கீங்க?
எங்களுடைய கூட்டமைப்பினுடைய உறுப்பினர்கள் மட்டும் 20,000 ஓட்டுநர்கள் இருக்காங்க சார். சென்னையில ஆட்டோ கால் டாக்ஸி சரக்கு வாகனங்கள் ஓட்டக்கூடிய ஓட்டுநர்கள் 20,000 பேர் இருக்கிறாங்க எங்களுடைய கூட்டமைப்புல. எங்களுடைய கூட்டமைப்பினுடைய இந்த அறிவிப்புக்கு நாங்க இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன ஸ்டாண்ட் இந்த சங்கங்கள் எல்லாத்தையும் பேசியிருக்கிறோம். எல்லாருமே முழு ஆதரவு தரேன் இருக்கிறாங்க. நிச்சயமாக இங்க இந்த இதுல வந்து ஓட்டக்கூடிய ஒரு 1,00,000 ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் இந்த வேலை நிறுத்தத்துல பங்கேற்பாங்க. சங்கங்களினுடைய பெயர்களை சொல்றோம்.
அதாவது பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் கூட்டமைப்பு சங்க சார்பாக அனைத்து சங்கங்களும் இணைந்து தான் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். உரிமை குரல், உரிமை கரங்கள், சிகரம் ஓட்டுநர் தொழிற்சங்கம், அனைத்து வாழ்வுரிமை தொழிற்சங்கம், புதிய அக்னி சிறகுகள், அப்துல் கலாம் உழைக்கும் மக்கள் தொழிற்சங்கம், தக்குவா இஸ்லாமிய ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்கம், சென்னை பீனிக்ஸ் சிறகுகள் ஆட்டோ ஓட்டுநர் சங்கம், வெற்றி நிச்சயம் தொழிற்சங்கம், அதுபோல் போராளிகள், இந்த அனைத்து சங்கங்களும் ஒரு கூட்டமைப்பாக நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். இதுக்கு முன்பு பல போராட்டங்கள் நடத்திருக்கிறோம். இந்த போராட்டத்தோட முக்கியமான விஷயமே வந்து ஆட்டோமீட்டர் கட்டணம் உடனடியாக அமல்படுத்தப்படும். இது சம்பந்தமா ஒரு 15 நாளைக்கு முன்னாடி போக்குவரத்து அமைச்சர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தாங்க. நாங்கள் போக்குவரத்து மானியத்தை ஏதாவது அறிவிப்பு வருன்றதுக்காக தான் வெயிட்டிங்ல இருந்தோம். நேற்று ஒண்ணுமே வரல. அதனால உடனடியாக அந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். அதே மாதிரி வருகின்ற 19ஆம் தேதி காலையில 6 மணி முதல் மாலை 6 மணி வரலும் ஆட்டோ, கால் டாக்ஸி, குட்டியான எதுவுமே ஓடாது. அதுக்கு பொதுமக்கள் வருத்தப்படுறோம். ஏன்னா நாங்கள் பல முறை போராட்டி பார்த்துட்டோம். பல முறை பல வழக்குகளை நாங்கள் ஏற்றிருக்கிறோம். இது உடனடியாக அமல்படுத்துகின்ற முறைக்கு அனைத்து கூட்டமைப்பு சங்கங்களும் இது எங்க கூட இன்னமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கமும் கூட்டமைப்பு அவங்க ஒரு கூட்டமைப்பா இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிதான் இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். அதுலயும் வந்து அவங்க சிஐடி, எல்பிஎஃப் எல்லாமே கலந்துக்கிறாங்க. எங்க கூட்டமைப்பு சார்பா எல்லாமே சேர்ந்து இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். முக்கியமா ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேற்றினா கண்டிப்பா இதை வாபஸ் பெற வாய்ப்பு இருக்கு. அது வரலும் வாபஸ் பெற வாய்ப்பே இல்லை.
அந்த 6 மணி
காலை 6 மணி முதல் சாயந்தரம் 6 மணி வரை எந்த ஆட்டோ கான்டாக்டும் ஓடாது.
நன்றி நன்றி.
நன்றி, thank you.
Chennai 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 சென்னை சென்னை சுற்றுவட்டாரம்,
Chennai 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 மட்டும்.
Chennai, Chengalpattu, Tiruvallur, Kanchipuram. சொல்லுங்க சார். ஓலாவோ ஊபரோ கண்ட ரேட் நான் ஏற்றி அவங்க கண்ட ரேட்டு போடுறோம். அரசு நிர்ணயிக்கிற ரேட்டே வட்டியே 12 ரூபா அரசு நிர்ணயிச்சிருக்கு அடிஷனல் கிலோமீட்டருக்கு. ஓலா ஊபரோ 11 ரூபா, 8 ரூபா, 9 ரூபாய்க்கு போடுறாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ண அரசு தான் கண்ட்ரோல் பண்ணும். நாங்க நிர்ணயித்தது வந்து நாங்க கரெக்டா வாங்கிட்டு இருக்கிறோம்.
சார், நீங்க நிர்ணயிச்சீங்க.
வருவாய் வரணும்னு ஓலா ஊபர் நிறுவனங்கள் அதை வந்து நாசப்படுத்துறாங்க. அதை வந்து நாசப்படுத்தும் போது ஒரு வாடிக்கையாளர் நீங்க இன்னைக்கு போறீங்க, நாளைக்கு ஒரு வாடிக்கையாளர் நீங்க போகும்போது இதுல கொஞ்சம் குறைவாக இருக்கு. அதே போல குறைவாக மட்டும் இல்லை, நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், பீக் ஹவர்ல எக்ஸ்ட்ரா போடுறாங்க. இஷ்டத்துக்கு 27 ரூபா கிலோமீட்டருக்கு போடுறாங்க. ஒரு நிலையான கட்டணம் இல்லை அப்படின்றனாலதான் இப்ப ஆட்டோ மீட்டர் தானே ஒரே கட்டணம் தமிழக அரசு
நீங்க போன பேட்டி கொடுக்கும்போது ஆட்டோ உரிமையாளர்களுடைய கட்டணத்தை நீங்களே உயர்த்துங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப எதுக்கு
முடிச்சாச்சு. அரசாங்கம் ஓலா ஊபர் நிறுவனம் எல்லாரையும் ஒரே கட்டணத்தை வசூல் சொல்ல சொல்லி முடிக்கிறோம்.
ஓலா ஊபர் ஓட்ட மாட்டேன்னு சொன்னீங்க. போன தடவை பேட்டி கொடுத்தப்போ ஓலா ஊபருக்கு நாங்கள் ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்ட மாட்டேன்னு சொன்னீங்க. இப்ப எதுக்கு அது
ஓட்டுறது மற்ற தொழிலாளர்களும் இருக்காங்களா சார்?
சார் அவங்க ஃப்ரீயா கொடுக்க போடுறாங்க.
எல்லாருடைய நலனையும் பார்க்கணும்ல, எல்லா தொழிலாளர்களுடைய நலனும் பார்க்கணும்.
பேட்டி கொடுக்கும்போது லாஸ்ட் டைம் நீங்க அதெல்லாம் பேசுங்கன்னு சொல்லிருக்கீங்க.
பேசிதான் சார் சொன்னோம். பாதிக்கப்படுறாங்க, இன்னைக்கு பாதிக்கப்படுறாங்க பல பேர்.
ஓலா ஊபருக்கு கால் டாக்ஸி ஆட்டோ ஓட்ட மாட்டேன்னு சொன்னீங்க. இப்ப என்ன அவங்க
ஆமா சார், அதை திருத்த வேண்டிய தொழிற்சங்கங்கள் பொறுப்பு சார்.
அதுல நிறைய போகும்போது
அந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக போராட வேண்டிய தொழிற்சங்கங்களுடைய பொறுப்பு இல்ல சார். அப்ப நாங்க மற்ற தொழிலாளிகள் பாதிக்கப்படுறாங்கன்னு விட்டுற முடியுமா?
வேண்டாம்னு ஒதுக்கிட்டீங்க.
இல்ல சார்.
ஒருத்தரை வந்து வேண்டாம்னு ஒதுக்கிட்டீங்க.
சார் நாங்க கம்பெனி தான் வேணாம், அந்த தொழிலாளர்கள் தான் இந்த கோரிக்கைக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த கோரிக்கை இந்த மாசத்துல கிட்டத்தட்ட 30 லட்சம் ட்ரிப்புக்கு மேல முடிச்சிருக்காங்க. வருவாய் இல்லைன்னும் போது தொழிலாளி வேற வழி இல்ல, வருமானமே இல்லைன்னும் போது அங்கேயும் கொஞ்சம் போய் ஓட்டுறாங்க, வேற வழி இல்ல. சில தொழிலாளிகள் அவங்களுடைய வறுமையின் காரணமாக வேற வழி இல்லாம போறாங்க. அப்ப அதை முறைப்படுத்தணுன்றது இது தொழிலாளிகளுடைய ஒட்டுமொத்த கோரிக்கை தான். இப்ப நீங்க களத்துக்கு ராஜரத்ன ஸ்டேடியத்துல பாப்பீங்க, அப்ப அத்தனை பேரும் வர போறாங்க, எல்லாரும் சேர்ந்துதான் வர போறாங்க. சரிங்களா? ஜாகிர் ஹுசைன் தலைவர், அனைத்து ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கங்களின் கூட்டமைப்பு.
சார்.